உழவர் உறவுகள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி. இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம்னா, மிக மிக முக்கியமான பிரச்சனை. ஒவ்வொரு விவசாயியும் 2 மாசத்துக்கு ஒருக்கா 20,000 ரூபாய் கூடுதல் கட்டணத்தை செலுத்த வேண்டியது இருக்குது. அதை பத்தி தான் நம்ம பேச போறோம். இதை யார் கொண்டு வந்தா, எதுக்கு கொண்டு வந்தாங்க, இது இப்போ நடப்புல எப்படி இருக்குங்கிறத பத்தி நம்ம அதை பேச போறோம். நம்ம மத்திய அரசாங்கம் கடந்த அக்டோபர் 9ஆம் தேதி மின்சார திருத்த மசோதா 2025 கொண்டு வந்திருக்கிறாங்க. அதாவது electricity amendment bill 2025. இந்த மின்சார திருத்த மசோதா பாத்தீங்கன்னா 2020ல இருந்து 25க்குள்ள 5 முறை கொண்டு வந்திருக்கிறாங்க. 5 முறை கொண்டு வந்தும் விவசாயிகள், பொதுமக்கள், விசைத்தறியாளர்கள் என எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சு, மாநில அரசுகள் எதிர்ப்பு தெரிவிச்சு, யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாதால கைவிடப்பட்டிருக்கு. மீண்டும் 6வது முறையாக அதே மின்சார சட்ட திருத்த மசோதாவை மத்திய அரசு முன்மொழிந்திருக்கிறது. மாநிலங்களுக்கு கருத்து கேட்க அனுப்பியிருக்கிறது. அமைப்புகளையும் சங்கங்களையும் கருத்து கேட்கிறார்கள். இந்த சட்டம் எப்படி நம்மளை பாதிக்கும் என்பதை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். இந்த சட்டத்துல பாத்தீங்கன்னா 3 விஷயங்கள் மிக தெளிவா சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, கிராஸ் சப்சிடி. கிராஸ் சப்சிடினா இடைமானியம் அர்த்தம். இந்த இடைமானியங்களை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நிறுத்தணும்? இடைமானியம்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல 20 ஆண்டுகள் உழவர் பெருந்தலைவர் நாராயணசாமி நாயுடு அவர்கள் தலைமையில போராடி 63 உயிர்கள் வீர விவசாயிகளை போராட்ட களத்தில் துப்பாக்கி சூட்டுல உயிரிழந்து போராடி பெற்ற நம்ம எல்லாம் இலவச மின்சாரம் என சொல்லி நம்மளை இகழ்ந்து சொல்லிட்டு இருக்கான் பாத்தீங்களா, அது கிடையாது. அது வேளாண் உரிமை மின்சாரம். அந்த உரிமை மின்சார இணைப்புகளை வீடுகளுக்கு 100 யூனிட் கொடுக்குறாங்க இல்லைங்களா, கட்டணம் இல்லாம, அந்த கட்டண சலுகையை, விசைத்தறிகளுக்கு 750 யூனிட் கொடுக்குறாங்களா அந்த கட்டண சலுகை, இதெல்லாம் இதற்கு பேரு இடை மானியங்கள், கிராஸ் சப்சிடி. இதை பூரா நிறுத்தணும் சொல்லி அந்த சட்டம் பரிந்துரைக்கிறது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார வாரியங்கள் 7 லட்சம் கோடிகளுக்கு மேல கடன்ல இருக்குது. இந்த கடனை பூராவும் பொதுமக்கள் மீது பிரிச்சு கட்டணத்தை கட்டணமா மாத்தி கட்டணமா வசூல் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்படி கட்டணம் வசூல் பண்ணும்போது நாம ஏற்கனவே செலுத்திட்டு இருக்கிற மின்சார கட்டணத்தோட 80% கூடுதலாக வாய்ப்பு இருக்குது. 10 ரூபா யூனிட்டா 18 ரூபா யூனிட் நம்ம செலுத்த போறோம். ஏன் இந்த மின்சார வாரியங்கள் கடன்ல போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மின்சார வாரியங்கள் எல்லாமே மாநில அரசுகள் நடத்துது. மாநில அரசு கூடி நடத்த மின்சார வாரியங்களை மத்திய அரசாங்கம் நீங்க மின்சாரத்தை தயாரிக்காதீங்க, நிறுத்து, நீ என்னத்துக்கு மின்சாரம் தயாரிக்கிற, அதெல்லாம் தனியார் கார்பரேட் முதலாளிகள் தயாரிக்கிறாங்க, நாங்க அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுத்துட்டோம், அவங்க உற்பத்தி பண்ண சொல்லியாச்சு, மின்சாரத்தை நீ அவங்ககிட்ட தானே வாங்கணும்னு சொல்றாங்க.
மாநிலங்கள் தயாரிக்கும் போது இந்த அனல் மின்சார நிலக்கரியை பயன்படுத்தி தயாரிக்கிறது 3 ரூபா ஆகுதுன்னா, நிறுவனங்கள்ட்ட இருந்து வாங்கும்போது அதே 6 ரூபாயாக மாறுது, 8 ரூபாயாக மாறுது, 9 ரூபாயாக மாறுது. ஆக குறைந்த விலைக்கு மின்சாரத்தை மாநில அரசுகள் சொந்தமாக தயாரிப்பதை மத்திய அரசு நெருக்கடி காரணமாக நிறுத்த சொல்லிவிட்டு தனியார்ட்டிருந்து பெரிய அளவிலான மின்சாரத்தை கொள்முதல் செய்ய சொல்லி கூடுதல் விலை கொடுக்கப்படுறதுங்க. தான் பார்க்கணும். 5 ரூபா மின்சாரத்தை 10 ரூபாய்க்கு வாங்குறாங்க, 10 ரூபா மின்சாரத்தை 15 ரூபாய்க்கு வாங்குறாங்க. இதில் நடக்கக்கூடிய ஊழலும் கமிஷனும் தான் இதற்கு மிக மிக முக்கிய காரணம். வெளிநாடுகளிலிருந்து நிலக்கரி இறக்குமதி செய்யப்படுது. நிலக்கரின்னு சொல்லி அங்க நிலக்கரி வருதான்னு பார்த்தா தரமற்ற நிலக்கரியும் களிமண்ணும் தான் வந்து சேருது. ஆக தரமற்ற நிலக்கரியில வர்ற ஊழல், மின்சார கொள்முதல் நடக்கக்கூடிய ஊழல், மின் சாதனங்கள் கொள்முதல் நடக்கக்கூடிய ஊழல். ஆக இந்த ஊழலால் தான் மின்சார வாரியம் எல்லா மாநிலங்களும் நஷ்டத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது. ஆனா என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உங்களுக்கெல்லாம் விவசாயத்துக்கு மின்சாரத்தை கொடுக்கறதெல்லாம் நஷ்டம், வீடுகளுக்கு 100 யூனிட் கொடுக்கறதெல்லாம் நஷ்டம், விசைத்தறிகளுக்கு 750 யூனிட் கொடுக்கறதெல்லாம் நஷ்டம்னு சொல்லி ஒரு புது கதையை இவர்கள் பரப்பி கொண்டே இருப்பார்கள். மின்சார வாரியம் ஏன் 5 ரூபாய் மின்சாரம் சந்தையில் கிடைக்கும் போது 10 ரூபாய்க்கு தனியார் கார்பரேட் நிறுவனங்கிட்ட கொடுத்து கொள்முதல் பண்றான், 10 வருஷத்துக்கு கொள்முதல் பண்றான், 20 வருஷத்துக்கு கொள்முதல் பண்றான், அதை கேட்கவே மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு சூரிய ஒளி மின்சாரத்தோட விலை யூனிட் 2 ரூபாய்க்கு வந்தாச்சு, 2 ரூபா டு 3 ரூபாய்க்குள்ள இருக்குது. ஆனா 7.25 ரூபாய்க்கு நம்ம இன்னும் 20 வருஷத்துக்கு அதானிகிட்ட மின்சாரத்தை கொள்முதல் பண்ணியாகணும்னு ஒப்பந்தம் போட்டாச்சு. ஒப்பந்தம் போட்டு 10 வருஷம் ஆச்சு. ஆக மின்சாரத்தை சந்தை விலையில கொள்முதல் பண்றதுக்கு ஒப்பந்தம் போடுங்கன்னா தொடர்ச்சியான விலையில அதிக விலையில கொள்முதல் பண்றதுக்கு உத்தரவை போட்டுட்டு ஒப்பந்தத்தை போட்டுட்டு அதுக்கு ஊழல் பண்ணிட்டு கமிஷனை வாங்கிட்டு அந்த கடனை யாரு மேல திணிக்கிறாங்க? நம்ம மேல திணிக்கிறாங்க. ஊழல் பண்ண அதிகாரிகள் அரசியல்வாதிகள் சுத்தி சுத்தி வச்சிருக்காங்கல்ல, அதை ரெக்கவர் பண்ணுங்க, அதை வச்சு மின்சார வாரியத்தோட கடனை கட்டுங்கன்னாட்டா அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆக கிராஸ் சப்சிடி இடை மானியத்தை நிறுத்தணும். ரெண்டாவது, இந்த மின்சார கடனை நம்ம தலையில சுமத்தணும். மூன்றாவது என்னன்னா தனியாரை மின்சாரத்துறையில் அனுமதிக்கணும். இப்ப விநியோகத்துல பாத்தீங்கன்னா உற்பத்தியில தனியார் நிறுவனங்கள் வந்தாச்சு, டிரான்ஸ்மிஷன் டவர் லைன் போடுறதுலயும் பாத்தீங்கன்னா தனியார் நிறுவனங்கள் வந்தாச்சு. இந்த விநியோகம் சொல்லக்கூடிய நம்ம வீடுகளுக்கு, சிறு சிறு கடைகளுக்கு, வீடுகளுக்கு, தொழிற்சாலைக்கு மின்சாரத்தை விற்கக்கூடிய இந்த இடத்துல தனியாரை அனுமதிக்கணும் அப்படிங்கிறாங்க. தனியார் அனுமதிக்கணும்னா மீட்டர் மாட்டுவாங்க, ப்ரீபெய்டு மீட்டர் வரும், கரண்ட் வேணா முதல்ல காசை கொடுக்க வேண்டியது இருக்கும். மின்சாரம்னா அவை தனியா கம்பத்தை போட்டு அவை தனியா கம்பி போட்டு கேபிள் போட்டு கொண்டு வர நினைக்கிறீங்களா? இப்ப நம்மளோட மக்கள் வரி பணத்தில் உருவாக்கப்பட்ட இந்த கரண்ட் கம்பம், இந்த கரண்ட் கம்பியில நிறைய பேர் பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம மின்சாரத்திட்ட நமக்கு இணைப்பு கேட்டு கட்டணத்தை செலுத்தும் போது அந்த கம்பம் நட்டுறது, கம்பி வர நம்ம இருந்தா வசூலிக்கிறாங்க. அப்ப நம்மளோட சொத்து, அரசாங்கத்தோட செலத்துல அமைக்கப்படும் நம்ம சொத்து. ஆக நம்ம செலவுல அமைக்கப்பட்ட இந்த மின்சார கம்பங்கள், இந்த கம்பிகள், இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல எல்லாமே தனியார் பயன்படுத்திக்குவாங்க. அவை மின்சாரத்தை விற்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நகரத்துல இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு கிராமத்தை கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா கிராமத்துல வருமானம் இல்லை. இங்கதான் வேளாண் உரிமை மின்சார இணைப்புகள் இருக்குது இல்ல, இங்கதான் விசைத்தறிகள் இருக்குது இல்ல, அப்ப இங்க வருமானம் வராது, அப்ப அதை கண்டுக்க மாட்டாங்க. ஆக மின்சார வாரியம் என்ன பண்றதுன்னா நகரத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்தை வச்சு கிராமத்துல இருக்கக்கூடிய இழப்பு ஈடு செய்யுது.
ஆனா இன்னொரு உண்மையும் நீங்கள் பார்க்க வேண்டும். நம்மளுக்கு வேளாண் உரிமை மின்சார இணைப்புகளுக்காகட்டும் சரி, இந்த 100 யூனிட் மின்சாரத்துக்காகட்டும் சரி, விசைத்தறிகளுக்கான 750 யூனிட் மின்சாரம், இதனால் ஏற்படக்கூடிய செலவுகளை தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு முறையும் பட்ஜெட்ல இருந்து கொடுக்குது. இதனால் மின்சார வாரியம் கடன் ஆகவே இல்லை. ஏன்னா இதற்கான தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் நிர்ணயிக்கக்கூடிய கட்டணத்தை தமிழ்நாடு அரசு மின்சார வாரியத்துக்கு ஆண்டுதோறும் செலுத்துறது. ஏன்னா அவங்க எல்லாரும் ஒரு கற்பனை என்ன வச்சிருக்காங்கன்னா, விவசாயிகளுக்கு மின்சாரம் கொடுக்கறதால, வீடுக்கு வீடு கொடுக்கறதால கடன் ஆகுது, விசைத்தறி கொடுக்கறதால கடன் ஆகுது. ஆனா கடன் எதனால ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அதிக விலை கொடுத்து மின்சாரத்தை கொள்முதல் செய்வதால, நிலக்கரி ஊழல் நடக்கிறதால, கொள்முதலான தான் ஊழல் நடக்கிறதால தான் இன்னைக்கு மின்சார வாரியம் நஷ்டத்துல போயிட்டு இருக்குது ஒழிய, விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய, பொதுமக்களுக்கு கொடுக்கக்கூடிய, விசைத்தறிக்கு கொடுக்கக்கூடிய எல்லா மானியங்களுக்கும் மாநில அரசு பட்ஜெட் வந்து பணத்தை எடுத்து மின்சார வாரியத்துக்கு கொடுத்துருது. ஆக அந்த பொது புத்தியை நம்ம மாற்ற வேண்டும். ஆக இந்த கிராஸ் சப்சிடியை நிறுத்தணும், மின் விநியோகத்திற்கு தனியாரை அனுமதிக்கணும், கடனில் இருக்கக்கூடிய கட்டணத்தை பொதுமக்கள் மீது சுமத்தி வசூலிக்க வேண்டும். ஆகிய 3 முக்கிய பரிந்துரைகளை இந்த சட்ட திருத்த மசோதா மாநில அரசுகளுக்கு பரிந்துரைக்கிறது. இதை நாம் என்ன செய்யணும்? இதை வலுவாக பொதுமக்களும் விவசாயிகளும் விசைத்தறிகளும் இணைந்து எதிர்க்க வேண்டும். மத்திய அரசை ஏற்கனவே 5 சட்ட திருத்த மசோதாக்கள் இதே போன்ற கொண்ட சட்ட திருத்த மசோதாக்கள் திரும்ப பெற்றதை போன்று இதையும் திரும்ப பெற சொல்ல வேண்டும், ரத்து செய்ய சொல்ல வேண்டும். மாநில அரசுகளுக்கும் நம்ம கோரிக்கை வைத்து, மாநில கட்சிகளுக்கும் கோரிக்கை வைத்து, சட்டமன்றத்தின் மூலமாக தீர்மானம் நிறைவேற்றியும் அனுப்ப சொல்ல வேண்டும். ஆக விவசாயிகளுக்கு எதிராக, பொதுமக்களுக்கு எதிராக, விசைத்தறிகளுக்கு எதிராக கொடுத்திருக்க இந்த மின்சார திருத்த மசோதா மட்டும் சட்டமாக்கப்பட்டு அமலுக்கு வந்து விட்டால் விவசாயிகள் 2 மாசத்துக்கு ஒருக்க ஒவ்வொரு விவசாயியும் 20,000 ரூபாய் கட்ட வேண்டியது இருக்கும். 6 மாசம் ஒரு வருஷம் கணக்கு பாத்தீங்கன்னா வருஷம் 1,20,000 இருந்து 1.5 லட்சம் ரூபாய்க்கு நீங்க கட்ட வேண்டியது இருக்கும். உங்களோட ஆழ்குழாய் கிணறோட ஆழத்தை பொறுத்து நீங்க கட்ட வேண்டியது இருக்கும். இரவு நேரம் பீக் அவர் பீக் இல்லாத இந்த மாதிரி நேரத்துக்கு ஒரு மின்சார கட்டணத்தை நீங்க செலுத்த வேண்டியது இருக்கும். யோசித்து பாருங்கள். தமிழ்நாடு ஏற்கனவே மற்ற மாநிலங்களிட உற்பத்தி செலவு மிக மிக அதிகமாக இருக்கிற மாநிலம். உற்பத்தி விலை கட்டுப்படி ஆகலைன்னு சொல்லி போட்டு வாங்கின கடனை கட்டணும் வருஷத்துக்கு 500 விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் இது. மத்திய அரசாங்கத்துடைய தரவுகளின்படி இது நம்ம சொல்றோம். அப்ப வாங்கின விவசாயிகள் பயிர்க்கடனையே கட்ட முடியாமல் தற்கொலை செய்து கொண்டிருக்கும் போது இந்த மின்சார கட்டணத்தை செலுத்த வேண்டிய சூழ்நிலை வந்தால் விவசாயிகள் என்ன பண்ணுவாங்க? விவசாயத்தை விட்டு வெளியேறுவாங்க. உணவு உற்பத்தி குறையும். உணவு உற்பத்தி குறைஞ்ச என்ன ஆகும்? இப்ப ட்ரம்ப் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, இந்தியா நீங்க பேசாம அமெரிக்காவோட உணவுப் பொருட்களை இறக்குமதிக்கு அனுமதிக்கணும், வரியே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, இது எளிமையா நடந்துடும். இந்த ட்ரம்ப் என்ன பண்றாரு, நம்மகிட்ட கோரிக்கை வச்சுட்டு உலக வங்கி விட்டு அரசுக்கு நெருக்கடி கொடுக்குறாரு. என்ன நெருக்கடி கொடுக்குறாரு? இவர் மின்சாரத்தை சீரமைக்க சொல்லு, மின்சார வாரியத்தை புனரமைக்க சொல்லு, தனியாரை அனுமதிக்க சொல்லுங்கிற. தனியாரை அனுமதிக்க சொன்னா என்ன ஆகும்? நாம கட்டணம் கட்டுவோம். நம்ம கட்டணம் கட்டினா என்ன ஆகும்? மின் விவசாயம் பண்ண முடியாது. விவசாயம் பண்ணிட்டு என்ன ஆகும்? அப்புறம் அமெரிக்க உணவுப் பொருட்களை நம்பி இந்தியா இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதாவது இந்தியாவை அமெரிக்க உணவுப் பொருட்களை வாங்குவதற்கான கட்டாய நிலைமைக்கு தள்ளுவதுதான் அமெரிக்கா செய்யற வேலை. இதுக்கு உலக வங்கியை பயன்படுத்துறாங்க. இதுக்கு மத்திய அரசு ஆட்பட்டுத்தான் இந்த சட்ட திருத்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறார்கள். உலக வங்கி நெருக்கடி நமக்கு தேவையில்லை, அமெரிக்க நெருக்கடிக்கு பணிந்து விடக்கூடாது, உறுதியாக நிற்போம் என்று பிரதமர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். நாங்கள் அன்போடு வரவேற்றோம், பாராட்டினோம், வாழ்த்தினோம். அதே போல இந்த நெருக்கடிக்கு நீங்கள் ஆளாகிவிடக் கூடாது. இந்த மின்சார சட்ட திருத்த மசோதா 2025 மனு பிரதமர் அவர்கள், மோடி அவர்கள் உடனடியாக இதை திரும்ப பெற வேண்டும். ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளும் காப்பாற்ற வேண்டும். இன்னொரு கோரிக்கையும் உங்களுக்கு நாங்கள் இதன் மூலமாக முன்வைக்கிறோம். இந்த வேளாண்மைக்கு வழங்கக்கூடிய அந்த உரிமை மின்சார இணைப்புகள் 5 மாநிலங்கள் மட்டுமே இருக்கு. மற்ற மாநிலங்கிற விவசாயிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா மின்சாரத்தை கொக்கி ஓட்டு எடுத்து திருட்டு வழக்குல சிக்கி சிறைக்கு போயிட்டு இருக்கிறாங்க, வழக்குல வாங்கிட்டு இருக்காங்க, திருட்டு பட்டம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஆக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விவசாயிகளுக்கும் மத்திய அரசுமே ஒரு திட்டத்தை தயாரிச்சு அந்த திட்டத்தின் அடிப்படையில விவசாயிகளுக்கு கட்டணம் இல்லாத உரிமை மின்சார இணைப்புகளை இந்தியா முழுவதும் வழங்குவதற்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் உத்தரவிட வேண்டும். விசைத்தறிகளுக்கு மிக குறைந்த கட்டணத்தில் வழங்க வேண்டும். ஏனென்றால் வேளாண்மைக்கு அடுத்ததாக ஜவுளித்துறை தான் அதிகம் பேருக்கு வேலைவாய்ப்பை கொடுத்து கொண்டிருக்கிறது. மின்சார கட்டணம் ஒன்றுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, நஷ்டத்திற்கும் கஷ்டத்திற்கும் காரணமாக இருக்கிறது. எனவே இந்த மின்சாரத்திற்காக வழங்கப்படும் மானியங்களை மாநில அரசிலே கொடுக்க நிர்பந்தப்படுத்தாமல் மத்திய அரசே ஏற்றுக்கொண்டு ஒரு மாபெரும் ஒரு மானிய திட்டத்தை செயல்படுத்தி நேரடியாக இந்த மானியங்களை எல்லாம் மத்திய அரசை செலுத்தி விவசாயிகளை, பொதுமக்களை, விசைத்தறியாளர்களை பாதுகாக்க வேண்டும் எனவும் இந்த சட்ட திருத்த மசோதை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.